ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சுவாமி சிவானந்த பரமஹம்சர். சித்தவேதம் இரண்டாம் அத்தியாயம். சிஷ்யன்: குருவே, உலகம் முழுவதும் அவனவனது மனசாகும் என்றும் மனமே குரு என்றும் சொன்னீர். அப்படியானால் உலகம்தான் குருவாகிறதல்லவோ? குரு: ஆம். ஆனால் நீர் கிரகித்த பிரகாரம் அல்ல. பின் எப்படியென்றால், முன் அத்தியாயத்தில் விவரித்த மாயையிலிருந்து இரண்டு அவஸ்தைகள் உத்பவிக்கின்றன. முதலாவது காரணமும் இரண்டாவது காரியமும். இவ்விதம் இரண்டு அவஸ்தைகள் கூடும்போது மாத்திரமே உலகம் உண்டு. அதில் காரணம் ஏதென்றும் காரியம் ஏதென்றும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் காண்பது, கேட்பது, அறிவது என்றிவ்வவஸ்தைகள் காரியமன்றோ காரணம் என்றோ உமக்கு தோன்றுகிறது? சிஷ்யன்: காரியம் என்று. குரு: அப்போது நாம் காண்கிற, கேட்கிற, அறிகிற யாவும் காரியம் என்று ஆகிறது. ஆனதினால் இவைகளை காண்பதற்கும் கேட்பதற்கும் அறிவதற்கும் ஏதுவாகின்றது எதுவோ அதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்று உமக்கு தோன்றுகிறது? சிஷ்யன்: அது மனம். குரு: அப்போது மனம் காரணமும் மற்றெல்லாம் காரியமும் ஆகும். அது எப்படி என்றால், உமக்கு இப்பொழுது பத்து ரூபாய் தேவையுண்டு. தற்சமயம் இல்லை. உமது சிநேகிதராகிய ஒருவரிடம் இருப்பதாக தெரிந்து அவரிடமிருந்து உமக்கு தேவையான பணம் கிடைக்க வேண்டுமேயானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சிஷ்யன்: அவரை கேட்க வேண்டும். குரு: கேட்டபோது கிடைத்தது. அவரிடமிருந்து நமக்கு கிடைத்ததை காரியமோ காரணமோ எது என கருதுவது? சிஷ்யன்: காரியம் என. குரு: அதற்கு காரணம் என்ன? சிஷ்யன்: அது கிடைப்பதற்குள்ள கேள்வி. குரு: அப்பொழுது ஏதொன்று நமக்கு லபிக்கின்றதோ அது காரியமும், லபிக்க வேண்டியுள்ள எத்தனம் எதுவோ அது காரணமும் ஆகும். அப்பொழுது அந்த எத்தனம் ஏதாயிருந்தது? சிஷ்யன்: கேட்பது. குரு: அந்த கேள்வி எவ்விடமிருந்து உண்டாயிற்று? சிஷ்யன்: மனசிலிருந்து. குரு: அப்பொழுது காரணம் எது? சிஷ்யன்: மனம். குரு: அப்பொழுது காரணம் என்பது அவனவனுடைய மனமும் காரியம் என்பது உலகமும் ஆகிறதென ஏற்படுகிறது. அது எந்த பிரகாரம் என்றால், பிரம்மா என்று ஒன்றை நீர் கருதி இருக்கின்றீர் அல்லவா? அந்த பிரம்மா உமக்கு ஒரு உபதேசம் கொடுத்தார். அதை நீர் செய்வதில்லை ஆனால் பலன் கிடைக்குமோ? சிஷ்யன்: கிடைக்காது. குரு: எறும்பு ஒரு உபதேசம் கொடுத்தது. அதையும் நீர் செய்வதில்லையானாலோ?
சிஷ்யன்: பலன் கிடைக்காது. குரு: பிரம்மா கொடுத்த உபதேசத்தை செய்தாலோ? சிஷ்யன்: அதன் பலன் கிடைக்கும். குரு: எறும்பு கொடுத்த உபதேசத்தை செய்தாலோ? சிஷ்யன்: அதன் பலனும் கிடைக்கும். குரு: அப்பொழுது பிரம்மாவையும் எறும்பையும் வித்தியாசமாய் கருதுவதற்கு இடமுண்டோ? சிஷ்யன்: இல்லை. குரு: அது என்னவென்றால் பிரம்மா கொடுத்த உபதேசம் என்று கருதி செய்யாமல் இருந்தால் அதன் பலன் கிடைக்கிறதில்லை. எறும்பு கொடுத்த உபதேசம் என்று கருதி செய்ததில் பலன் கிடைக்காமலும் இல்லை. ஆகையால் தான் பிரம்மாவும் எறும்பும் வித்தியாசம் இல்லை என்று சொல்ல காரணம். அப்பொழுது நமக்கு பலன் கிடைத்தது எவ்விடமிருந்து? சிஷ்யன்: நம்முடைய தொழிலிலிருந்து. குரு: அத்தொழில் எவ்விடமிருந்து உண்டாயிற்று? சிஷ்யன்: மனசிலிருந்து. குரு: அந்த பிரகாரமுள்ள மனம் இல்லையேயானால் தொழிலோ பிரம்மாவோ எறும்போ உலகமோ யாதேனும் உண்டாகுமோ? சிஷ்யன்: இல்லை. குரு: அதனாலேதான் பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் மனமே காரணம் என்றும் குரு சிஷ்யன் என்கிற அவஸ்தை இல்லை என்றும் சொல்ல காரணம். அவனவனுக்கு அவனவன் மனமே குருவாகும். அந்த மனமாகின்ற குருவின் ஸ்தானம் எவ்விடம் என்று சொல்லுவீர்? சிஷ்யன்: அது என்னுடைய இருதயம். குரு: இருதயம் என்று சொல்லுகின்ற ஸ்தானம் ஏதென்று தொட்டு காண்பியுங்கள். சிஷ்யன்: இதோ எனது இந்த இரண்டு மார்புக்கிடையில் கொஞ்சம் குழியாய் காணும்படியான இந்த ஸ்தலம். குரு: அது ஒரு காலம் இருதயம் அல்ல. அதை ஒருபோதும் இருதயம் என்று சொல்லுவதற்கு இடமில்லை. இருதயம் என்று சொல்லுவது மனசினது ஸ்தானம் அல்லவா? சிஷ்யன்: ஆம். குரு: ஆனால் அந்த மனசினுடைய ஸ்தானம் ஏதென்றால் நீர் ஒரு காரியத்தை பற்றி ஆலோசிக்கும் போது உம்முடைய ஆலோசனையும் கண் விழிகளும் எந்த பாகமாக போகின்றன? சிஷ்யன்: மேற்பாகமாய். குரு: ஆலோசனை எவ்விடத்தில்? சிஷ்யன்: மனசில். குரு: மனசினது ஸ்தானம் கீழே நெஞ்சின் மத்தியத்தில் இருக்குமென்றால் ஆலோசனை மேற்பாகம் போக காரணம் என்ன? கீழ்பாகத்தில் அல்லவா பார்க்க வேண்டியது? சிஷ்யன்: ஆம், கீழேதான் பார்க்க வேண்டியது. குரு: ஆலோசிக்கும் சமயம் அவ்விதம் செய்வதுண்டோ? சிஷ்யன்: செய்கிறதில்லை. குரு: இதோ இந்த வீட்டினுடைய உட்புறத்தில் வடபுறம் ஒரு சாமானத்தை நீர் வைத்துவிட்டு தேவையான போது அதை அந்த வீட்டின் தென்புறம் இருக்கும் அறைக்குள் போய் பார்த்தால் கிடைக்குமோ? சிஷ்யன்: கிடைக்காது.
குரு, ஏன்? சிஷ்யன், வைத்த இடத்தில் பார்க்காததால். குரு, வைத்த ஸ்தலத்தை விட்டு மற்றொரு ஸ்தலத்தில் பார்த்தால் கிடைக்குமோ? சிஷ்யன், கிடைக்காது. குரு, இதே பிரகாரம் நாம் ஆலோசிக்க வேண்டிய காரியங்களை பத்திரப்படுத்தும் இடம் எங்கே? சிஷ்யன், மனசில். குரு, ஆலோசனை சமயத்தில் நாம் எங்கே பார்க்க வேண்டியது? சிஷ்யன், மனசில். குரு, ஆலோசிப்பது எது? சிஷ்யன், புத்தி. குரு, ஆனால் ஆலோசிக்கின்ற சமயம் ஆலோசிப்பதும் பார்ப்பதும் எந்த இடத்தில்? சிஷ்யன், மேற்பாகத்தில். குரு, ஆனால் மனசினுடைய ஸ்தானம் எவ்விடம்? சிஷ்யன், மேற்பாகம். குரு, அன்றியும் உமக்கு பிரகாசிக்கின்றது எவ்விடமிருந்து? சிஷ்யன், இருதயத்திலிருந்து. குரு, இருதயம் இல்லையானால் பிரகாசம் உண்டோ? சிஷ்யன், இல்லை. குரு, அந்த இருதயம் இரண்டு மார்பின் மத்தியாகிய நெஞ்சின் குழி என்று நீர் சொன்னீர் அல்லவா? அவ்விடம் திறப்பதற்கோ மூடுவதற்கோ யாதொன்றும் இருப்பதாக காணப்படுகின்றதா? சிஷ்யன், இல்லை. குரு, குருடனுக்கு பார்வையோ அல்லது பிரகாசமோ உண்டோ? சிஷ்யன், இல்லை. குரு, இருதயம் நீர் சொல்லிய ஸ்தலத்தில் என்றால் குருடனும் காண வேண்டும் அல்லவா? அவனுடைய கண்கள் தானே குருடு, இருதயம் குருடுபடவில்லையே, பின் ஏன் காண்பதில்லை? சிஷ்யன், இருதயம் என்பது நான் சொன்ன ஸ்தலம் அல்லாததால். குரு, ஆனால் நமது கண்கள் இப்போது குருடாகவில்லை. நாம் இவைகள் யாவற்றையும் பார்க்கிறோம். அப்பொழுது நமக்கு காணப்படுகிறது. கண்களை மூடிக்கொண்டால் யாதேனும் காணுமோ? சிஷ்யன், காணப்படாது. குரு, நீர் சொன்ன ஸ்தலத்திலே இருதயம் என்றால் அது மூடப்பட்டிருக்கவில்லை அல்லவா? கண்கள் அல்லவா மூடப்பட்டிருக்கின்றன, காண வேண்டியதல்லவா? ஏன் காண்கிறதில்லை? சிஷ்யன், கண்ணிலிருந்துதான் பிரகாசிக்கின்றது. அப்படி பிரகாசிக்கின்ற கண்களை மூடிய போது இருட்டாகிறது, அதனால் காண்கிறதில்லை. குரு, அப்பொழுது நமக்கு மேற்பாகத்திலிருந்தோ கீழ்பாகத்திலிருந்தா பிரகாசம் உண்டாகிறது? சிஷ்யன், மேல் பாகத்திலிருந்து. குரு, அந்த ஸ்தலத்திற்குத்தான் இருதயம் என்று பெயர். அன்றியும் இருதயம் ஆகாசத்தில் ஸ்திதி செய்கின்றது. ஆகாசம் எதென்று நீர் கருதியிருக்கின்றீர்? சிஷ்யன், இதோ நமது தலைக்கு மேலே உயரமாய் காணப்படுவதுதான். குரு, அது ஒரு காலம் ஆகாசம் அல்ல. ஆகாசம் அதுவானால் இருதயம் ஸ்திதி செய்வதும் அவ்விடம்தான். அங்கே இருதயம் ஸ்திதி செய்கிறதென்றால் நமக்கு பிரகாசிக்கிறதுக்கு இடமுண்டோ?
சிஷ்யன் இல்லை. குரு ஆனால் இருதயம் அங்கே இருந்தால் ஒரு பிணத்திற்கும் பிரகாசிக்க வேண்டும் அல்லவா? நீ சொன்ன ஆகாசமும் இருதயமும் போகவில்லையே, பிணத்திற்கு பிரகாசிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? சிஷ்யன் அது இறந்ததனால். குரு இறந்தபோது என்ன உண்டாயிருக்கவில்லை? சிஷ்யன் ஜீவன் உண்டாயிருக்கவில்லை. குரு ஜீவன் இல்லையானால் பிரகாசம் உண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு பிரகாசமாயிருக்கின்ற வஸ்து எது? சிஷ்யன் ஜீவன். குரு ஜீவனாயும் பிரகாசமாயும் இருக்கின்ற தன்னில் உள்ள வஸ்து தன்னிலிருந்து நசித்த போது பிரகாசமில்லாமல் ஆயிற்று. அப்போது எவ்விடமிருந்து பிரகாசிக்கிறது என்று வெளிப்படுகிறது? சிஷ்யனது தன்னிலிருந்து. குரு தன்னில் எவ்விடமிருந்து பிரகாசிக்கின்றது? சிஷ்யன் மேற்பாகத்திலிருந்து. குரு அப்போது தன்னில் தானே மேலே இருக்கிற பாகத்திற்குத்தான் ஆகாசம் என்று சொல்லுகிறது. ஆனால் ஆகாசம் என்பது அதிகம் பிரகாசிக்கின்றதும் மேலே இருக்கின்றதும் காணக்கூடாததும் ஆகும். ஆனால் நமக்கு பிரகாசிப்பது எவ்விடமிருந்து? சிஷ்யன் ஆகாசத்தின் கண் சூரியனிலிருந்து. குரு அதற்கு ஒரு காலும் இடமில்லை. ஏனென்றால் இறந்தபோது ஆகாசமும் சூரியனும் இருந்தனவல்லவா? அப்போது பிணத்திற்கு பிரகாசித்திருக்கவில்லை என்று நீர்தானே சொன்னீர். தவிர இப்போது சூரியன் உதித்து மத்தியானம் என்று சொல்லுகின்றீர் அல்லவா? இதோ இந்த சமயத்தில் ஒருவன் படுத்து தூங்குகின்றான். ஆனால் அவனுக்கு ஏதேனும் பிரகாசம் உண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு என்ன காரணம்? நீர் சொன்ன ஆகாசமும் சூரியனும் இல்லையா? பின் ஏன் பிரகாசிக்கவில்லை? சிஷ்யன் தூங்குவதனால். குரு ஆனால் தூங்குபவனுக்கு எப்போது பிரகாசிக்கிறது? சிஷ்யன் தூக்கம் விழித்த போது. குரு அப்போது பிரகாசம் எவ்விடமிருந்து உண்டாயிற்று? ஆகாசத்திலிருந்தோ சூரியனிலிருந்தோ அல்லது அவனிடத்திலிருந்தோ? சிஷ்யன் அவனிலிருந்தேதான். குரு அவனில் எவ்விடமிருந்து பிரகாசிக்கின்றது? சிஷ்யன் அவனில் உள்ள ஆகாசத்திலிருந்தே. குரு அந்த ஆகாசம் எவ்விடம் இருக்கின்றது? சிஷ்யன் அவனிடத்தில் மேலே இருக்கின்றது. குரு அது எது? சிஷ்யன் அது சிரசு. குரு நமக்கு அதிகம் பிரகாசிப்பது எவ்விடமிருந்து? சிஷ்யன் சிரசிலிருந்து. குரு ஆனால் நமக்கு மேற்பாகம் எது? சிஷ்யன் சிரம். குரு தவிர ஆகாசம் காணக்கூடாத பொருள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நீர் சொன்ன ஆகாசம் இதுவானால் இதோ பார், காணப்படுகிறதில்லையா? சிஷ்யன் காணப்படுகிறதுண்டு. குரு அப்போது இதை காண்பதற்காக அதென்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? சிஷ்யன் இடமில்லை.
குரு, ஆனால் நமக்கு காண்பதற்கு சாத்தியப்படாத வஸ்து அவனவன் சிரமே. ஒரு கண்ணாடி எடுத்து பார்க்கும்போது முகம்தான் காணலாம். ஒன்றுக்கதிகம் கண்ணாடிகள் எடுத்து எல்லா பாகங்களிலும் வைத்து பார்த்தாலும், நிலத்தில் வைத்து தலைகீழாக பார்த்தாலும் சிரசு முழுவதும் ஒரே சமயத்தில் காண்பதில்லை. இதனாலேதான் ஆகாசம் காணக்கூடாததென்று சொல்ல காரணம். அது அவனவனுடைய சிரசுதான் தவிர ஆகாசத்திலிருந்து சப்தம் உத்பவிக்கின்றது. அந்த ஆகாசத்திலே தான் சப்தம் கேட்கப்படுகிறது. அந்த சப்தம் உண்டாவது நீர் சொல்லிய ஆகாசத்திலிருந்து தான் என்றால், நான் என் வாயை மூடி பேசாமல் இருந்தால் என்னுடைய சப்தம் நீர் சொன்ன ஆகாசத்திலிருந்து உண்டாகுமோ? சிஷ்யன், உண்டாகாது. குரு, அப்பொழுது எங்கே இருந்து சப்தம் உத்பவிக்கின்றது? சிஷ்யன், அவனவன் சிரசிலிருந்து. குரு, சிரமில்லை என்றால் சப்தம் உண்டாகுமோ? சிஷ்யன், உண்டாகாது. குரு, இதனாலேதான் ஆகாசத்திலிருந்து சப்தம் உற்பவிப்பதற்கு சொல்ல காரணம். அந்த ஆகாசம்தான் சிரசு. சிரசிலிருந்து சப்தம் உற்பவிக்கின்றது தவிர சப்தத்தை கேட்பதற்கு என்ன வேண்டும்? சிஷ்யன், சிரசு வேண்டும். குரு, இதனாலேதான் ஆகாசத்திலிருந்து சப்தம் உண்டாகிறதென்றும் ஆகாசத்தால் சப்தம் கேட்கப்படுகிறதென்றும் சொல்ல காரணம். அப்பொழுது ஆகாசமாயிருக்கின்ற சிரசு இல்லை என்றால் சப்தம் உண்டாகிறதற்கோ கேட்பதற்கோ முடிகிறதில்லை. தவிர நமக்கு கால், கை, கண், மூக்கு இத்தியாதிகள் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். சிரசும் ஜீவனும் நாவும் உண்டு. அப்பொழுது நமக்கு சப்தம் உண்டாக்கலாம். சிரசில்லை என்றால் சப்தம் உண்டாக்க முடியுமோ? சிஷ்யன், முடியாது. குரு, இதோ பாருங்கள், நம்முடைய கைகளை தட்டினால் சப்தம் உண்டாகிறது. அந்த சப்தம் உண்டாவதற்கு காரணம் என்ன? சிஷ்யன், அது இரண்டு கைகளையும் ஒன்றோடொன்று தட்டினதானால் உண்டாயிற்று. குரு, அது ஒரு காலும் கைகளை கொண்டு முடிகிறதில்லை. ஏனென்றால் நம்முடைய தலையை எடுத்துவிட்டால் பின்பு உடலின் மேல் கைகள் இருக்கிறதில்லையா? அப்போது கைகளை எடுக்கவும் தட்டவும் முடியுமோ? சிஷ்யன், முடியாது. குரு, அப்பொழுது எல்லா சக்தியும் எவ்விடத்தில் இருக்கின்றது? சிஷ்யன், சிரசில். குரு, சிரசில்லையன்னால் ஆகாசமென்றோ ஆதி என்றோ அந்தமென்றோ யாதேனும் உண்டோ? சிஷ்யன், இல்லை. குரு, எல்லா அவஸ்தைகளும் உண்டாவது எவ்விடமிருந்து? சிஷ்யன், அவனவனது சிரசிலிருந்து. குரு, நமக்கு பிரகாசிப்பது சிரசிலிருந்து என்பதற்கு மற்றொரு திருஷ்டாந்தம். இதோ இரண்டடுக்குள்ள ஒரு மெத்தை வீடு. அவைகளில் கீழடுக்கின் உள்ளே இரவில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கதவுகளை மூடிவிட்டு மேலடுக்கிற்கு சென்று அங்குள்ள ஜன்னலின் வழியாய் வெளியில் பார்க்கும்போது கீழ் அடுக்கில் ஏற்றி வைத்திருக்கப்பட்ட விளக்கின் வெளிச்சத்தால் வெளியில் உள்ள எவைகளையேனும் காணுவதற்கு முடியுமோ? சிஷ்யன், முடியாது. குரு, ஏன்? சிஷ்யன், அந்த வீட்டினது கீழ் அடுக்கில்தான் பிரகாசம் இருக்கிறது. அதன் கதவு மூடப்பட்டிருப்பதனால்தான் வெளியில் இருக்கும் பொருள்களை காண முடியவில்லை.
குரு, இதே பிரகாரம்தானே நமது இந்த ஜடத்தை இரண்டு அடுக்குள்ள ஒரு மெத்தை வீடாக ஒப்பிடலாம். அதாவது கழுத்திற்கு கீழே கீழடுக்கு, மேலே மேலடுக்கு. கழுத்தின் கீழ் உள்ள கீழடுக்கில் உள்ளிருந்து பிரகாச வஸ்து இருக்கிறதென்றால் கழுத்திற்கு மேலுள்ள மேலடுக்கிலிருந்து வெளியே பார்க்கும்போது பிரகாசத்தை காண முடியுமோ? சிஷ்யன் காண முடியாது. குரு, அது எதனால்? சிஷ்யன் பிரகாசமானது கீழடுக்கினுள் இருந்ததனால். குரு, அப்போது நமக்கு எவ்விடமிருந்து பிரகாசிக்கிறதென்று தெரிகிறது? சிஷ்யன் கழுத்திற்கு மேலேயுள்ள மேலடுக்கிலிருந்து. குரு, அல்லாமல் இதோ இந்த வீட்டிற்குள் வாசற்படிக்கு நேரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து கதவை மூடினால் வெளியில் எப்படி இருக்கும்? சிஷ்யன் இருட்டாய் இருக்கும். குரு, கதவை திறந்தாலோ? சிஷ்யன் வெளிச்சமாயிருக்கும். குரு, அப்பொழுது எவ்விடமிருந்து வெளிச்சம் உண்டாகிறது? சிஷ்யன் உள்ளிருக்கும் விளக்கிலிருந்து. குரு, அது வெளியில் எப்படி பிரகாசிக்கின்றது? சிஷ்யன் வாசற்படிக்கு நேரே விளக்கிலிருந்து எரிந்து கொண்டிருக்கிற அக்னியானது சக்திக்கு அனுசரித்து வெளியில் பிரகாசிக்கிறது. குரு, அந்த விளக்கில் எண்ணெயும் திரியும் அக்னியும் இல்லாவிட்டால் பிரகாசிக்குமோ? சிஷ்யன் இல்லை. குரு, ஆனால் அந்த விளக்கின் கீழ்த்தட்டிலிருந்தோ மேல் தட்டிலிருந்தோ பிரகாசிக்கின்றது. சிஷ்யன் மேல் தட்டிலிருந்து. குரு, அதே பிரகாரம்தான் இந்த ஜடத்தை ஒரு விளக்கிற்கு ஒப்பிடலாம். இந்த ஜடமாயிருக்கிற விளக்கில் கர்மமாய் வாயுவாய் இருக்கின்ற தைலத்தை நிறைத்து அதில் மனசாகின்ற திரியை போட்டு ஆத்மாவாகின்ற தீபம் எரிந்து கொண்டிருக்கும் போது இந்த காணுகிற உலகம் பிரகாசமாக தோன்றுகிறது. தவிர எந்த பிரகாரம் முன் சொன்ன விளக்கினுடைய மேல்தட்டிலிருந்து எரிந்து பிரகாசிக்கின்றதோ அந்த பிரகாரமே இந்த ஜடமாயிருக்கிற விளக்கினுடைய மேல்தட்டிலிருந்து தான் பிரகாசிக்கிறது. மேல்தட்டில் எவ்விடமிருந்து பிரகாசிக்கிறது என்றால் அது புருவ மத்தியத்திலிருந்து. காரணம், சிவனை விருபாக்ஷன் என்றும் திரிலோசனன் என்றும் சொல்லுகிறார்கள். சிவனுடைய ரூபத்தை சங்கற்பித்து படங்கள் எழுதப்பட்டு காண்கிறது உண்டு. அந்த படங்களை பார்க்கும்போது அதற்கு மூன்று கண்கள் உண்டு. அவைகளில் ஒரு கண் நெருப்பு கண் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த சிவன் யார் என்றால் ஜீவனாகும். அந்த ஜீவனாயிருக்கின்ற சிவனுக்கு மூன்று கண்கள் உண்டு. அதாவது இடகலை, பிங்களை, சுழி முனை, சுஷும்னா. இதில் இடகலை, பிங்களை சந்திரன் சூரியர்களாம். சுஷும்னா என்பது அக்னியும் ஆகின்றது. அதனாலேதான் சிவனுக்கு மூன்று கண்கள். இவைகளில் ஒன்று அக்னி நேத்திரம் என்றும் அது புருவ மத்தியத்தில் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது புருவ மத்தியத்தில் என்று சொல்லப்படுகிற சுஷும்னா அக்னி நேத்திரம் என்று வெளிப்படுகிறது. அதை அனுசரித்துத்தான் முன் சொன்ன படத்திலும் புருவ மத்தியத்தில் அக்னி நேத்திரம் எழுதியிருக்க காரணம். அப்பொழுது அந்த புருவ மத்தியத்தில் அக்னி இல்லையானால் பிரகாசிக்கிறதற்கு இடமுண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு அப்பொழுது நம்ம எவ்விடமிருந்து பிரகாசிக்கிறது? சிஷ்யன் புருவ மத்தியத்தில் இருக்கின்ற சுஷும்னாவான அக்னி நேத்திரத்திலிருந்து. குரு அதைத்தான் இருதயம் என்று சொல்லுவது. இவ்விதத்தில் தன்னில் ஆகாச மத்தியாய் இருதயமாய் அக்னியாய் சுஷும்னவாய் இருக்கின்ற புருவ மத்தியத்தில் இருந்து பிரகாசிக்கின்றது. இரண்டாம் அத்தியாயம் முற்றிற்று. ஓம். தொடரும். ஓம்.